வணக்கம் நண்பர்களே, தாராபுரம் டவுனுக்கு ஒட்டியே வந்து நீங்கள் வீடு பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது எங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா கார்டன். நம்ம ஐஸ்வர்யா கார்டன் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி ரோட்டில் அஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணிங்கன்னாவே வந்து மெயின் ரோட்லேயே வந்து நம்ம ஐஸ்வர்யா கார்டன் அமைஞ்சிருக்குங்க. ஐஸ்வர்யா கார்டன் வந்து டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. உங்களுக்கு ரெடிமேட் வீடு வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் உடனே வந்து கிரையம் பண்ணால் குடியேறலாம். டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டாக இருக்கிறதுனால seventy to eighty percent bank loan வந்து ஈஸியாக நம்ம வாங்க முடியும். இப்போ ஆறு வீடு ரெடியாக இருக்குங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பமான மாடல்ஸில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இமீடியட்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உடனே வந்து குடி போகும் அளவுக்கு தயார் நிலையில் நம்ம வீடு அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் டோர்லேருந்து எல்லாமே வந்து டீ கூட்டில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்டீரியர் வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப் ஃபெசிலிட்டிஸு, அதே மாதிரி டிவி மாட்டுறக்கு வார்ட்ரோப் வந்து நீட்டாக அடிச்சிருக்காங்க. பெட்ரூமில் வந்து வார்ட்ரோப் வந்து அடிச்சிருக்காங்க. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா செமி ஃபர்னிச்சர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பக்காவாக இருக்குங்க. ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான சைட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். உங்கள் வீட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். மாடல்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக வந்து போர் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் தண்ணி ஃபெசிலிட்டி வந்து நல்லாவே இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து இம்போர்ட்டட் டைல்ஸ் யூஸ் பண்ணதுனால டைல்ஸ் வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்குங்க. கேட் வந்து குவாலிட்டியாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் நேரில் வரும்போது நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் பார்க்குறது உங்களுக்கு வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஆகட்டும், டபுள் பெட்ரூம் ஆகட்டும், ட்ரிபிள் பெட்ரூம் ஆகட்டும், ஒவ்வொரு மாடல்ஸ்லேயும் வந்து ரெண்டு ரெண்டு மாடல் இருக்குங்க. சிங்கிள் பெட்ரூம்னாலும் ரெண்டு வீடு இருக்குது, டபுள் பெட்ரூம்னாலும் ரெண்டு வீடு இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா மாடல்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு உண்டான வீட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச சைட்டை வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்கள் வீட்டை வந்து நீங்கள் கிரை பண்ணிக்கலாம். பஸ் ஸ்டாண்ட் ஒட்டியே அமைஞ்சிருக்கிறதுனால போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இங்கேருந்தே வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ட்ராவல் பண்ணி போக முடியும். அங்கேருந்து வந்து எந்த சிட்டிக்கு வேணாலும் உங்களுக்கு பஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பக்கத்துலேயே வந்து கம்பெனிஸ், மில்லு எல்லாமே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு ஜாபுக்கு போகணும் அப்படின்னாலும் ஈஸியாக வந்து நீங்கள் இங்கேருந்தே வந்து பண்ணிக்கலாம். தற்போதைய நிலவில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து சவால் விடும் விலையில் உங்களுக்கான வீடு வந்து தயார் நிலையில் உள்ளது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். குறைந்த விலையில் உங்களுக்கான வீட்டை வந்து நீங்கள் கிரயம் செய்து கொள்ளலாம்.
விருப்பமுள்ள நண்பர்கள் மறக்காமல் வந்து நேரில் வந்து உங்களுடைய வீட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு உடனே வந்து நீங்கள் கிரையம் பண்ணிக்கலாம். கிரையம் பண்ணி குடியேறும் அளவுக்கு தயார் நிலையில் வீடுகள் உள்ளன. நீங்கள் பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும். எலிவேஷன் வந்து ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மாதிரி எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் இமீடியட்டாக வந்து உங்களுடைய வீட்டை வந்து புக் பண்ணிக்கோங்க. செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் வந்து பேங்க் ஃபெசி பேங்க் லோன் ஃபெசிலிட்டி வந்து இருக்குது. தவறாமல் வந்து சைட்டை விசிட் பண்ணிவிட்டு உங்களுடைய கனவு இல்லத்தை பெற்று செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.